அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நல்ல குழந்தைகளை உருவாக்க MSK உளவியல் வழிகாட்டுதல். குழந்தைகளின் செயல்பாடுகளும் பெற்றோர்களின் வளர்ப்பு முறையும் பங்கிடும். ஒரு குழந்தை பொருட்களை உடைக்கின்றது அல்லது தூக்கி எறிகின்றது அல்லது நோட்டு புத்தகத்தை கிழிக்கின்றது என்றால் அது அக்குழந்தையின் செயல்பாடு. இதை முறைப்படுத்த வேண்டுமா, சரிப்படுத்த வேண்டுமா, பின்னாளில் சரியாகும் என்று இப்போது பொறுப்பற்ற நிலையில் இருந்தால் அக்குழந்தையின் செயல்பாட்டில் இருப்பது நடத்தையாக மாறிவிடும். பின்னாளில் உளவியல் பாதிப்பாக கூட மாற வாய்ப்புள்ளது. உங்களது காரில் ஒரு பிரச்சனை அல்லது பழுது ஏற்பட்டுவிட்டால் அது தானாக சரியாகி விடும் என்று இருந்தால் அந்த பிரச்சனை என்னவாக மாறும்? இதே போலத்தான் காருக்கும் மனிதருக்கும் சிறு பிரச்சனையாக இருக்கும் பொழுதே அதை சரிப்படுத்தாவிடில் பின்னாளில் மிகப்பெரிய செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தானாக சரியாகிவிடும் என்பது அறிவியலுக்கு முரண்பாடானது என்பது பெரு நிறுவன தொழில் அதிபர்களுக்கு மட்டுமே புரிகிறது. சாமானிய மக்கள் எல்லாம் தானாக சரியாகிவிடும் என்று மிகப்பெரிய நடத்தை கோளாறுகளை இவர்களாகவே உருவாக்கி விடுகின்றார்கள். பின்பு அந்த நடத்தை கோளாறுகள் காரணம் தான் அல்ல, மற்றவர்கள்தான் என்று அடுத்தவர்களின் மீது குறை சொல்லுகின்றார்கள். பல நேரங்களில் கோள்களின் மீதும் கடவுள் மீதும் மற்றொருவர் மீதும் குறை சொல்லிக்கொண்டு தான் எதுவும் செய்யவில்லை என்று இருக்கின்றார்கள். பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாமல் அடுத்தவர் மீது திணித்துவிட்டு குறை சொல்லிக்கொண்டே இருக்கும் நடத்தை போக்கு அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. குழந்தைகள் குறும்பு செய்வது, பிடிவாதம் பிடிப்பது, கோபப்படுவது, அழுவது, எழுத படிக்க பிடிக்காமல் இருப்பது, சிரமப்படுதல், இதெல்லாம் பிரச்சனை என்று பெற்றோர்களுக்கு தெரிந்தும் தெரியாதது போல இருக்கின்றார்களா அல்லது தெரிந்து கொள்ள விரும்பவில்லையா? இதே போல கார் ரிப்பேர் ஆகிவிட்டால் கண்டுகொள்ளாமல் இருப்பார்களா அல்லது நான் மட்டும் குழந்தையை பராமரிக்க வேண்டுமா என்ற கடுப்பில் உள்ளார்களா, வெறுப்பில் உள்ளார்களா, அல்லது நான் ஏன் வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களா, செயல்படுகின்றார்களா, அல்லது இது என் வேலை அல்ல என்று ஒதுங்கி விடுகின்றார்களா, அல்லது குழந்தைகள் செய்யாவிட்டால் பர்ஃபெக்ஷன் என்ற பெயரில் அந்த பெற்றோரே எல்லாமே தானே செய்து கொடுத்து இருக்கின்றார்களா அந்த பெற்றோர்கள், அல்லது தன் லைஃப் பார்ட்னருக்கும் இதில் பங்கு உள்ளது என்று போட்டியில் செயல்படுகின்றார்களா, நடந்து கொள்கின்றார்களா?
அல்லது நான் வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டுமா என்ற செயல்பாட்டில் நடந்து கொள்கின்றார்களா? இவ்வாறான பெற்றோர்களின் செயல்பாடு நடைமுறையானது அக்குழந்தைக்கு பிரச்சனையை உண்டாக்கும். இது குழந்தைகளின் செயல்பாட்டில் உள்ள பிரச்சனை நடத்தையாக மாறிவிடும். இந்த நடத்தையானது பின்னாளில் உளவியல் பாதிப்பாக கூட மாற வாய்ப்பு உள்ளது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைகள்தான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவர் ஆவதும் அன்னை வளர்ப்பினிலே.
செயல்பாடற்று இருப்பதும் பொறுப்பற்று இருப்பதும் அன்னை வளர்ப்பிலேயே உள்ளது.
குழந்தைகள் பொறு குழந்தைகளை பெற்றால் மட்டும் போதுமா? குழந்தைகளை பெற்றால் மட்டும் போதாது, அதை வளர்க்க தெரியவும் வேண்டும், பழக்க தெரியவும் வேண்டும். நீங்கள் பெற்ற குழந்தைகளே உங்கள் பேச்சை கேட்கவில்லை என்றால் மற்றவர்களை சொல்லுவதை எப்படி கேட்கும், எப்படி செயல்படுத்தும், எப்படி மனிதநேயத்தோடு இருக்கும்? குழந்தை என்பது ஒரு விளையாட்டு பொருள் அல்ல. தேவைப்படும் பொழுது கொஞ்சி விளையாடுவதற்கும் கொஞ்சி பேசுவதற்கும், மற்ற நேரத்தில் நிராகரிப்பதும், அருகில் வந்தால் வரவேண்டாம் என்று தள்ளி விடுவதும், என்னை ஏன் தொந்தரவு செய்கின்றாய் என்று எரிந்து விழுவதும். தனக்கு தேவைப்படும் பொழுது மட்டுமே கொஞ்சி பேசி விளையாட குழந்தை வேண்டும். மற்ற நேரங்களில் குழந்தையை யாராவது பொறுப்பேற்று வளர்த்தி கொடுக்க வேண்டும் என்ற மனநிலையில் பெற்றோர்கள். குழந்தைகளிடத்தில் அன்பாக பாசமாக உணவு ஊட்ட தெரியாது, பராமரிக்க தெரியாது. பெற்றோர்கள் தனக்கு சாதகமாக சுலபமான உணவை மட்டுமே நொறுக்கு தீனியாக மட்டுமே கொடுத்து இந்த சூழலில் வளர்த்தப்பட்ட பெற்றோர்களின் குழந்தைகள் எப்படி ஒரு நல்ல குழந்தையாக சமூகத்தில் உருவாகி வரும்? பெற்றோர்கள் தன் சுய இன்பம் சுய சந்தோஷம் மட்டுமே மையப்படுத்தி வாழும் ஒரு தாய் நல்ல குழந்தையை எப்படி உருவாக்க முடியும்? பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு அன்றாட தேவைகளை செயல்களை வேலையாக நினைத்து வெறுப்பில் செய்தால் அது பயனற்ற செயலற்ற முறையற்ற குழந்தையாக உருமாறிவிடும். இதனால் அக்குழந்தைக்கு ஏற்படும் பாதிப்பானது அழுகை, கோபம், பிடிவாதம், பொருட்களை உடைத்தல் அல்லது எடுத்து எரி எரிதல், சாப்பிடுவதில் பிடிவாதம் மற்றும் பல பிரச்சனைகளும் வரும். தூங்குவதில் பிரச்சனை, குளிப்பதில் பிரச்சனை, ட்ரெஸ் போடுவதில் பிரச்சனை, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பது, அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டே இருப்பது அல்லது ஒன்றும் செய்யாமல் பொம்மை போல் இருப்பது. அது மட்டுமல்லாமல் மற்ற குழந்தைகளை அடித்தல், கடித்தல், தள்ளிவிடுதல் போன்ற செயல்பாடுகளும் நடத்தையில் தென்படும்.
இக்குழந்தைகளின் இவ்வாறான செயல்பாடுகளை முறைப்படுத்தா சரிப்படுத்தாவிடில் அக்குழந்தையின் நடத்தை இருப்பது பழக்கமாக மாறிவிடும். இதுதான் பின்னாளில் அக்குழந்தை வளர்ந்த பின்பு எதுவும் செய்யாமல், பெற்றோர்களின் பேச்சை கேட்காமல், தனக்கு தோன்றியது மட்டுமே செய்து கொண்டு, நடந்து கொண்டு, நினைத்து கொண்டு, செயல்பாட்டில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலுக்கு உருமாறி விடுகிறது. இப்பொழுது சொல்லுங்கள், குழந்தைகளிடத்தில் பிரச்சனையா, வளர்க்கும் பெற்றோர்களிடத்தில் பிரச்சனையா? யாரை முதலில் சரிப்படுத்த வேண்டும்? இதற்கு தான் எங்களுடைய MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சியடைவதற்கும் மேம்படுவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் வழிகாட்டுதலை எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராமில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.